உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, நம்முடைய மூத்த முன்னோடி கனல் ராமலிங்கம் அவர்கள், அவர்களை பற்றி இங்கே எனக்கு முன்பு அத்துணை பேரும் மிக பெருமையாக பேசி அவருக்கு நாம் அஞ்சலி செலுத்திக் கொண்டு வருகின்றோம். ஒரு இயக்கத்தின் முன்னோடி என்று சொன்னால், ஒரு இயக்கத்திற்கு ஒரு அடித்தளம் என்று சொன்னால், அதில் ஒரு முக்கியமான ஒரு மூத்த முன்னோடி கனல் ராமலிங்கம் அவர்கள். அந்த காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் திண்டிவனத்திலிருந்து பேருந்தில் கிளம்பி, அப்பொழுது பிரிக்கப்படாத மாவட்டம் இது, தருமபுரி கிருஷ்ணகிரி இணைந்த மாவட்டம், காவேரிப்பட்டினம் போச்சம்பள்ளி பகுதியில் தான் இறங்குவார். அங்கே இவர்களெல்லாம் ஐயாவை அங்கே சென்று சந்தித்து பிறகு ஒவ்வொரு கிராமமாக சென்று அந்த காலத்தில் ராந்தல் விளக்கில ஐயா அவர்கள் வரப்பில் நடந்து ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று எல்லாம் என் பின்னால் வாருங்கள், உங்களுக்கு நான் படிப்பும் வேலையும் வாங்கி தருகின்றேன், இடஒதுக்கீடு பெற்று தருகின்றேன், உங்களுக்கு விடுதலை பெற்று தருகின்றேன் என்று ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டுதான் மேடையில் உள்ள அத்துணை பேரும் ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, என் பின்னால வாங்க, சமுதாயத்திற்கு நான் விடுதலை பெற்று தருகின்றேன் என்று. யாரும் இங்க மேடையில் இருக்கிறவங்க யாரும் நான் எம்எல்ஏ ஆவேன், எம்பி ஆவேன், அமைச்சர் ஆவேன் யாரும் என்று எதிர்பார்க்க ஐயா கூப்பிட்டாரு எல்லாம் போகணும். நோக்கம் என்ன? சமுதாயம் முன்னேற வேண்டும், ஒரே நோக்கம். 80களிலே வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் ஐயா அவர்கள். அதற்கு முன்பு வன்னியர் சங்கத்தை எத்தனையோ பேர் நடத்தினார்கள். வன்னியர் மகா சங்கம், காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலே தொடங்குவதற்கு முன்பாக வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் 1885ல. காங்கிரஸ் கட்சி 1887 தான் தொடங்கினாங்க. ஆனா அதற்கு 2 ஆண்டுகள் முன்பு வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் நம் முன்னோடிகள். இந்த மாநாட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிகப்பெரிய ஒரு மாநாடு, உலகம் போற்றுகின்ற ஒரு மாநாட்டை நாம் நடத்தினோம். உலகம் போற்றுகின்ற மாநாடுனா உலகத்தில் அமெரிக்காவிலிருந்து, ஐரோப்பிய, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து இன்றைய வரை அலைபேசி, தொலைபேசி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று. இவ்வளவு பெரிய மாநாடு. அந்த மாநாட்டிலே உங்களுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கனல் ராமலிங்கம் அவர்களை போன்றவர்கள் எந்த அளவுக்கு அந்த காலத்தில் உழைத்தார்கள் என்று, அவர்களுக்கு முன்னோடிகள் எந்த காலத்தில் எப்படி உழைத்தார்கள் என்று. எனக்கு அது வருத்தம் இருக்கிறது. ஐயா கனல் ராமலிங்கம் அவர்கள் மொரப்பூர் தொகுதியிலே 96 போட்டியிட்டார், மிகப்பெரிய அளவில் வாக்குகள் பெற்றார், அது வெற்றி பெற முடியும். அவரும் ஒரு எம்எல்ஏ இல்ல எம்பியா தான் எனக்கு ஒரு சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. நான் அந்த காலத்தில் யார் யார் உழைத்தார்களோ அவர்கள் இந்த பதவியில் இருக்க வேண்டும். அதுதான் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். அதுதான் அதான் தொடர்ந்து ஐயாவுடன் இணைந்து இவ்வளவு காலமாக எத்தனை பேர் யார் யார் அந்த காலத்தில் உழைத்தார்களோ அவர்களுக்கு நான் பார்த்து பார்த்து ஒரு சட்டமன்றமோ ஒரு நாடாளுமன்றமோ அல்லது ஏதாவது ஒரு வணிகமோ கேஸோ ஏதோ ஒன்று பண்ணணும் நோக்கத்துல இல்ல, அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது MBBS ஏதாவது பண்ணணும்னு அப்போதும் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் பண்ணதெல்லாம் நான் வெளியில ஒரு செய்தி கூட நான் வெளியில சொல்ல மாட்டேன். நான் அப்படிப்பட்டவன் தான். நான் உங்களை இது செஞ்சு அதை செஞ்சு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஆனா என்னுடைய கடமை உழைத்தவர்கள் நிச்சயமாக அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும், அவர்கள் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அதான் நோக்கம். ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் என்பது வன்னியர் சங்கம் 9 ஆண்டு காலம் வன்னியர் சங்கத்தை நடத்தினார். 9 ஆண்டு காலத்தில் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினார். ரயில் மறியல், சாலை மறியல், பட்டநாமம், தூக்கு கைது, என்ன எதுக்கு எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்க. ஒருவேளை அப்போ கொடுத்திருந்தாங்கன்னா கட்சி தொடங்குவதற்கு நமக்கு அவசியமே கிடையாது. கட்சி எதுக்கு நம்ம தொடங்குறோம்? நீங்க வன்னியர் சங்க சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா கட்சிக்கு அவசியமே கிடையாது. ஐயா கட்சி தொடங்கிருக்க மாட்டார். கட்சி தொடங்குவதற்கு முன்பு பாத்தீங்கன்னா முதல்ல வன்னியர் சங்கம், அடுத்தது சாமுசா சமூக முன்னேற்ற சங்கம், மூணாவது தான் கட்சி தொடங்குறார். ஏன்? சரி விட்ட கேட்டு பார்த்துட்டோம், போராடி பார்த்துட்டோம், ஆனா இவங்க அதை கொடுக்கல. பிறகு சரி நம்மளோட கட்சி தொடங்கி நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கணும், எல்லா மக்களுக்கும் நியாயமா நம்ம கொடுப்போம். அந்த நோக்கத்துக்கு தான் 89 ஐயா கட்சி தொடங்கினார். இன்னைக்கு கூட எனக்கு முன்பு பேசுனாங்க, நம்முடைய லட்சியம் என்ன, அன்புமணி முதலமைச்சர் ஆகணும். அது இல்லை, நம்ம லட்சியம் என்ன, இந்த சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு வரணும், சமுதாயம் முன்னேறணும், தமிழ்நாடு முன்னேறணும், தமிழ்நாட்டை தனிப்பெரும் சமுதாயம் இந்த சமுதாயம், இந்த சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும். அதான் லட்சியம். தமிழ்நாடு முன்னேறணும்னா இந்த சமுதாயம் முன்னேறும், அதான் லட்சியம். அது எப்படி நடக்கும்? நடக்கும் ஆட்சி அதிகாரம் இருந்தால் தான். இல்ல நம்ம சங்கமா வச்சிருக்கலாம். வன்னிய சங்கமா இருந்ததுன்னா ஐயா எங்களுக்கு கொடுங்க ஐயா, ஐயா நாங்க போராட்டம் பண்ண முடியும், கடிதம் கொடுக்க முடியும், பெட்டிஷன் கொடுக்க முடியும், அவ்வளவுதான் கொடுக்க முடியும். கட்சி பிறகு தொடங்கி பிறகுதான் சட்டமன்றத்தில் போய் பேச முடியும், போய் கேட்க முடியும். அதனால்தான் கட்சி தொடங்கி இதற்கு பிறகு நம்ம ஆட்சி அதிகாரம் நமக்கு வேணும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாட்டுல எவ்வளவு பேர் வந்தீங்க. அதாவது அது சொன்னல, வங்கக்கடலா இது நம்முடைய சிங்கக்கடலா? இதுவரை தமிழ்நாட்டில எந்த கட்சியோ எந்த இயக்கமோ இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்தி கிடையாது, இனியும் நடத்த முடியாது அவர்களால்.
எனக்கு அது ஒரு வருத்தம் என்னன்னா, அதுல கிட்டத்தட்ட 40 விழுக்காடு நம்ம சொந்தங்கள் உள்ள வர முடியும், உள்ள வர முடியும். 30 கிலோமீட்டர்ல டிராபிக். பாவம், அதுவும் பெண்கள். ஐயா, நாங்க 6 மணி நேரம் பஸ்ல உட்காந்துருக்கோம், எப்படியாவது வந்துடணும் வந்துடணும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாக்குறப்ப எனக்கு அப்படியே வலிக்குது, ஐயோ என்னடா இது? அவ்வளவு பேர் இன்னும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். இந்த பார்த்து பொறாமையில இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை பார்த்து, இந்த மாநாட்டை பார்த்து, என்னடா இவங்க போய் இப்படி ஒரு மாநாடு நடத்துற, நவீனமான தொழில்நுட்பங்கள், ஏஐ இல்ல, ட்ரோன்ல இருந்து பேராசைலிங் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களால தாங்க முடியல. அதனால நம்ம பேரை எப்படியாவது இருக்கணும். பொறாம வயிறை எரிஞ்சிட்டு இருக்கு ஆளுங்கட்சி. அதனாலதான் யார் யாரையோ ஏவி வர்றாங்க, நம்மளை திட்ட வர்றான். சில பேருக்கு எலும்பு போடுறான், அந்த எலும்பு வாங்கி சில நாய் குறைச்சிட்டு இருக்குங்க நம்மளை பார்த்து. ஏன் வயிற்றுல? ஆனா அவனுக்கு தெரியல, அவன் பிள்ளைக்கும் அவன் பேர பிள்ளைக்கும் நம்ம போராடிட்டு இருக்கோம் அவனுக்கு தெரியல, அந்த எலும்புக்கு தெரியல. அதை பத்தி கவலையே இல்லை. நம்ம நோக்கம் என்ன? சமூக நீதி. இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடத்திருக்கின்றோம். ஆனா அதுல என்னன்னா, சின்னையா நடத்தினா, சின்னையா நடத்தினா, நான் தான் நடத்தல மாநாட்டை, நீங்க தான் நடத்துறீங்க, நீங்க தான் நடத்துறீங்க. அந்த முழு கிரெடிட் உங்களுக்கு தான். அந்த கிரெடிட் நான் பேர் வேணா எடுத்துக்கிட்டேன். நம்ம கட்சியினுடைய அத்துணை நிர்வாகிகளும், நம்ம சங்கத்தோட அத்துணை நிர்வாகிகளும், குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர், எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ கூட்டம், நேரடியா ஜூம் மீட்டிங் எல்லாம் எப்படியாவது பண்ணிடுங்க, எப்படியாவது பண்ணி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்துட்டு மாநாட்டை காப்பாத்து நடத்துறது மட்டும் இல்ல, பணமும் நிதியும் கொடுத்தையும் நடத்துறது, கூட்டத்தையும் கூட்டு வந்து எப்படி எவ்வளவு அமைதியா, இதான் ராணுவ கட்டுப்பாடு. வேற யாராலும் பண்ண முடியுமா? அது எந்த கட்சியால பண்ண முடியுமா? என் தம்பிங்க, என் அண்ணன்கள், என் தங்கைகள் காலையில 8 மணி 9 மணிக்கெல்லாம் வந்து அங்க உட்கார்ந்துக்கிட்டு, அமைதியா உட்கார்ந்துட்டு, நிகழ்ச்சி 7-8 மணி நேரம் உட்கார்ந்துட்டு 10 மணிக்கு மேல கிளம்பா. எந்த கட்சியாவது நடக்க முடியுமா? யாராவது இப்படி செய்ய முடியுமா? முடியாது. இதுல என்ன பியூட்டினா என்ன, இதுல அவனே செலவு பண்ணி, அவனே போட்டு, காசை போட்டு, பஸ்ஸை போட்டு, சாப்பாடு 3 வேளைக்கு அவனே எடுத்து வந்து, குடிக்கிற தண்ணி எடுத்து வந்து, காலையில 4 மணிக்கு அங்க இருந்து போறான், டிராபிக் ஜாம்ல போறான். எவ்வளவு பொறுமை! இது வேற எந்த கட்சியாவது 2 மணி நேரத்துக்கு மேல யாராவது உதவுறாங்க அந்த கட்சி மாநாட்டுக்கு? ஏன் கூடிய கூட்டம் அதெல்லாம். நம்ம கூட்டம் கூடிய கூட்டம், அவங்களாவே கூடிய கூட்டம். மத்தெல்லாம் 10 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், குவார்டர் பிரியாணி சாப்பாடு இல்லைன்னா அவன் வரமாட்டான். 2 மணி நேரம் உட்கார்ந்து பார்ப்பான், ஐயோ எனக்கு எல்லாம் கையில இருந்து போகணும். மத்த கட்சி மத்த இயக்கம் இங்க உட்காந்துருக்கான். 10 மணி ஐயா பேசி முடிக்கல உட்காந்துருக்கு. இதாயா இதாயா ரத்தம், இதான் ரத்தம் பாசம், இதான் ரத்தம் பந்தம், இதான் நம்ம குடும்பம்.
நம்ம குடும்பம், இது குடும்ப விழா. யார் யாரோ பேசி பார்த்தாங்க, யார் யாரோ என்னென்னமோ என்ன இப்படி இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. அதை நான் சொல்லிட்டேன், இது எங்க குடும்ப விழா, இது எங்களோட பாரம்பரியம். இந்திர விழா, வசந்த விழா. எங்க அந்த மாமல்லபுரத்துல அந்த கடற்கரையில ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தக்காரங்க முன்னோடிகள் எல்லாம் அங்க கூடி சாப்பாடுலாம் எடுத்து வந்து அந்த சித்ரா பௌர்ணமி எப்போ அங்க மகிழ்வோடு பேசிட்டு போவாங்க. அதானே நம்ம பண்ணோம், இதான் நம்ம பண்ணோம். அது மட்டும் இல்ல, என் தம்பிகளை இப்ப இருக்கிற 20 வயசு 30 வயசு முன்னாடி நமக்கு வரலாறு தெரியும். எங்க இருந்து வந்தோம், எதுல இருந்து வந்தோம் சொல்ற விதத்துல சொன்னாதான் அவனுக்கு புரியும். சொல்ற விதத்துல சொல்றோம். இல்ல நாகப்ப படையாட்சினா யாருக்கா தெரியுமா உங்களுக்கு? முன்னாடி அஞ்சலி அம்மா எல்லாம் யாருக்கா தெரியுமா? நம்முடைய ஆனைமுத்து ஐயால தெரியுமா? வரிசையா படத்தை போட்டு இவங்க தான் எல்லாம் செஞ்சாங்க, அவங்க தான் எல்லாம் செஞ்சாங்க. முன்னோடிகள் எவ்வளவு வள்ளல்கள் சமுதாயத்தில் இருந்தா அவங்களுக்கு நம்ம ஏன் அதை போட்டு காமிச்சவங்களுக்கு நீங்க தெரியணும். உங்க பிள்ளை உங்க பேர பசங்க வரலாறு தெரிஞ்சாதான் அது எந்த இடத்துல நீங்க எங்க இருந்து நீங்க வந்தீங்க, எங்க இருந்து நீங்க வந்தீங்க, அதை நீங்க எல்லாம் ஒவ்வொரு பெருமையா நீங்க வரலாறு தெரியலன்னா அப்புறம் அது வாழறது வேஸ்ட். அதுக்காக தான் இவ்வளவு செஞ்சது, வரலாறு எல்லாம் செய்யுது. பிள்ளைங்க படிப்பு கூட வேலை கூட தான் கேட்டோம், அதுதான் தப்பு. அதுக்காக தான் நான் கூடணும். எவ்வளவு இந்த மாநாட்டில் எவ்வளவு தடைகள், எவ்வளவு இடைஞ்சல்கள், தூக்கம் இல்லை எனக்கு, நிம்மதியில தூக்கம் இல்லை. எவ்வளவு தடைகள் இருந்தது, ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் தடைகள் உண்டு. ஆனாலும் அந்த மாநாட்டை நடத்தி அவங்க வெற்றிகரமா எல்லாம் உள்ள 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 வச்சு கேஸ் போட்டாங்க. 4 கேஸ் கடைசியில். அந்த ஒரு கேஸ் என்னன்னா, 36 வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணோமா, அப்போது மரம் வெட்டாங்களா, அதுக்காக மாநாடு இப்ப நடத்தக்கூடாது. சாலை மறியல் அப்போ வந்து மரத்தை வெட்டினாங்களா, அதனால இப்ப மாநாடு நடத்தக்கூடாது. இன்னொரு கேஸ் என்ன, 2013 12 ஆண்டுகளுக்கு முன்பு கலவரம் வந்துச்சான். எங்க கலவரம் வந்துச்சு? மகாபலிபுரத்துல எங்க கலவரம் வந்தது? மரக்காணத்துல வந்தது. ஆனா மரக்காணத்துல கலவரம் வந்து யாரால வந்தது? பாதிப்பு யாரு? நம்ம தான் பாதிப்பு. நம்ம பிள்ளைகள் கிட்டத்தட்ட 6 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அவன் தான் கொலை செஞ்சான்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அப்ப யார் யார் கலவரம் பண்ணா? எல்லாம் பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். எவ்வளவு காலமா இதை ஏத்து? அதனாலதான் நான் தொடர்ந்து உங்ககிட்ட சொன்னேன், டேய் தம்பிகளா அமைதியா வாங்கடா சொன்னா இல்லையா? தொலைக்காட்சியிலையும் ஜூம் மீட்டிங்லையும் ஒரு சின்ன பிரச்சனை வரக்கூடாதுடா. ஏன்னா ஒண்ணு தகராறு பண்ணாலும் அமைதியா இருந்துட்டு போடா. இப்ப நீ காட்டுறது வந்து நீ சத்திரியனா சாணிக்கான மாநாடு முன்னாடி பண்ணணும், அமைதியா இரு. விவேகம் தான் வேணும். வேகமா அப்புறம் பார்த்துக்கலாம், நேரம் வரும், வேகமா இருக்கும். எப்ப நீங்க வேகமா இருக்கணும்னு அப்புறம் சொல்றோம், அப்புறம் வரும், நேரம் வரும், நேரம் வரும்.
நமக்கு வேலை நடக்கணும். எனக்கு என்னன்னா அடுத்தடுத்த ஆண்டுகள் நடத்தணும், மாநாடு நடத்தணும். ஒரு சின்ன பாரு, 36 வருஷத்துக்கு முன்னாடி சம்பவத்தை எடுத்துட்டு மாநாடு நடத்தணும் கேச போறோம். ஆனா இதுல ஒரு சின்ன சம்பவம், ஒரு சின்ன அசம்பாவிதம் எதுவுமே இல்லை. அதான்டா என் தம்பி, அதான்டா என் அண்ணன், என் தங்கச்சி. ஒரு சொன்னா அப்படியே கட்டுப்பாடு, ராணுவ கட்டுப்பாடு, கட்டுப்பாடு உணர்வார். அவ்வளவு உணர்வோடு அவங்களே வந்து செலவு பண்ணி வந்ததெல்லாம் இதெல்லாம் எந்த கட்சி எந்த இயக்கம் இந்தியாவில நான் சேலஞ்சு பண்றேன், யாரால இந்தியாவில பண்ண முடியாது. இவ்வளவு வந்து பொறுமையா வந்து எவ்வளவு காலமா காத்து காத்து அதே நேரத்துல உங்களுக்காக எல்லா ஏற்பாடுகளும் நாங்க ஒண்ணு ஒண்ணு திட்டமிட்டு ஒண்ணு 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 செய்வோம். நம்ம எதிரி ஆளுங்கட்சி திமுக நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, அவங்கதான் நம்ம எதிரி. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமுதாயத்தை தனியாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்க முடியும். ஏன் கொடுக்கல? இதுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம், சாதி வாரி கணக்கெடுப்போ சர்வே ஏதோ நடத்த வேண்டாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் தெரியுமா ஆச்சு? உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து 1150 நாள். மாநாடு 1136 நாள், இன்னைக்கு 1150 நாள் ஆயிடுச்சு. இவ்வளவு காலமா உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன கொடுத்தாங்க? தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள். ஏன் தரவுகளை சேகரிக்க முடியாதா? இதுதான் பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் புதுசா அமைச்சீங்களே, கெசட் நோட்டிபிகேஷன் பண்ணீங்களே, 3 மாதத்திற்குள் தரவுகளை சேகரிக்கணும்னு சொன்னீங்களே, அது கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? கேட்டா அதுக்கு பிறகு 2 ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனையோ முறை பார்த்தோம், அவரை பார்த்து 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 சந்திச்சோம், கெஞ்சணும், கதறணும், ஐயா பார்த்தா கெஞ்சன, கொடுக்குறேன் ஐயா, கொடுக்குறேன் ஐயா, என்கிட்ட கொடுக்குறேன், கொடுக்குறேன், நிச்சயமா கொடுக்குறேன். இப்ப மனசு வேணும்ல. ஏன் நாங்க என்ன பாவம் பண்ணோம்? சமுதாயம் என்ன பாவம் பண்ணுச்சு? சட்டம் இருக்கு, தீர்ப்பு இருக்கு, தரவு இருக்கு, சட்டம் எல்லாமே இருக்கு, மனசு இல்லை உங்களுக்கு. பிறகு ஒரு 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 சொல்லு, நாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் நாங்க வன்னியர்களுக்கு கொடுக்க முடியும். ஏன் இதை 3 ஆண்டுக்கு முன்பு சொல்ல வேண்டியதானே? நாங்க வந்து பார்த்தோமே, அப்பயே சொல்ல வேண்டியதானே? எங்க ஐயா பார்த்தாரு சொல்ல வேண்டியதானே? சட்டமன்றத்துல கேட்டோமே சொல்ல வேண்டியதானே? இப்ப திடீர்னு 3 ஆண்டுகளுக்கு பிறகு நான் கணக்கெடுப்பு நடத்தினா தான் கொடுக்க முடியும். அந்த கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அது ஒரு பொய். தெலுங்கானால முடிச்சு, ஆந்திராவில பண்ணிட்டாங்க, கர்நாடகாவில முடிச்சுட்டாங்க, இப்ப ஒரிசாவில பண்ணிட்டு இருக்காங்க, பீகார்ல முடிச்சுட்டாங்க. சரி, அதையாவது பண்ணுங்க.
சர்வே தான் கேட்கிறோம், சென்சஸ் கேட்கல. சர்வே பண்ணி 2 மாதம் தான் ஆகும் தமிழ். 2 மாதம் அது பண்ணி இப்ப கூட நினைச்சாருன்னா பண்ணி 2 மாதத்துல பண்ணி கொடுத்துட்டு போலாம். பண்ண மாட்டேன் மனசு. அதான் பேசுங்கடா, உங்களுக்குள்ள பதிவுலாம் போடாதீங்க. எல்லாம் நம்ம ஒரே குடும்பம். இந்த மாநாடு பத்தி பெருமையா பண்ணுங்க. யார் நம்ம ஏமாத்துறாங்க அதை பண்ணுங்க. போதும் நமக்குள்ள இதெல்லாம் இவங்க போடுறது அவங்க போடுறது அதோட இன்னையோட எல்லாத்தையும் நிறுத்து. நம்ம இலக்கு எவ்வளவு இருக்கு? ஒவ்வொரு ஒரு ஒரு படி யாருன்னா 10 படி நம்மளை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம மட்டும்தான் போகக்கூடாது, நம்ம மட்டும்தான் முன்னேறக்கூடாது, எல்லாம் போகலாம். நம்ம என்ன அடியாதான் அவங்களுக்கு மத்தவங்களுக்கு பிரச்சனைனா நம்ம போவோம். ஐயா, நீங்க தான், நீங்க வந்தா பிரச்சனை தீரும். நம்ம போவோம். என்ன ஏன் கத்திரியா போய் எல்லாரும் போய் நின்று நாளைக்கு போய் போவாங்க, பாதுகாப்பு கொடுத்து பிரச்சனையை தீர்த்து அடி வாங்கி கேஸை வாங்கி எல்லாம் உள்ள போய் வெளில வந்த உடனே எலெக்ஷன் வந்ததுன்னா எவ்வளவு ஓட்டு போடலாம்? ஜீரோ. முடிஞ்சு போச்சு. இதுதான் காலகாலமாக பெருமையா பேசுவாங்க. இதுதான் அநியாயம். இதை விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்முடைய கனல் ராமலிங்கம் அவர்கள் அதை பண்ற ஐயா அந்த காலத்துல யார் யார் இருக்காங்க எல்லாம் என்ன எதிர்பார்ப்பு கிடையாது. சமுதாயத்துக்காக எத்தனை போற போறாங்க, எவ்வளவு பேர் உயிர் நீத்தாங்க, எவ்வளவு பேர். நான் முதல் முதல் வன்னியர் சங்க மாநாடுல என்ன எப்ப தெரியுமா கலந்துக்கிட்டேன் நானு? கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிச்சேரியில ஒரு பெரிய பேர் நாடா நடந்தது. அப்ப நம்ம இதுல இருக்காத பிரச்சனை அங்க நேரம் அங்கிருந்து நேரம் வந்து வன்னியர் சங்க மாநாடு 40 ஆண்டுக்கு முன்னாடி வந்துட்டு. அதுக்கு முன்னாடி எஸ்ஐ சொல்றது எஸ் ட்ரிபிள் எஸ் சொன்னார்ல, அது வந்து அந்த ட்ரிபிள் எஸ் தொடங்குறது வந்து என்னுடைய மாமனார் கிருஷ்ணசுவாமியும் என்னுடைய தங்கச்சியுடைய மாமனார் ராஜசேகர், டாக்டர் ராஜசேகர். அப்போ அவங்க தொடங்குனாங்க. அவங்க அதனால நாங்க குடும்பமா அவங்க கலந்துருக்கோம். ஐயா எங்களை கூட்டிட்டு போவார், கலந்து. என் ரத்தத்துல இருக்கு இந்த சமுதாயம் முன்னேறணும், இதுக்காக தான் நானும் இருக்கிறேன். நீங்க முன்னேறணும், நீங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், உங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும். அது இருக்கணும். நான் முதல் முதல் கொடி கட்சி கொடி ஏற்றுறது நம்ம கார்த்தி இருக்கிறார் சேலத்தில் ஏற்ற வச்சார். அப்போ 27 ஆண்டுகளுக்கு முன்பு. 27 வருஷமா நானும் உழைச்சிட்டு தான் இருக்கிறேன். என் உயிரை கொடுத்து வேலை செஞ்சு தான் இருக்கிறேன். என்ன நீங்க முன்னேறணும், சமுதாயம் முன்னேறணும். நான் எதுக்கு எனக்கு நான் பதவி பொறுப்பு எல்லாம் நிச்சயமா எனக்கு கிடையாதுயா. ஒரு இலக்கு நம்ம வந்துட்டோம், இலக்கு அடையணும். இப்ப இருக்கிற தம்பிகளுக்கு சரியா தெரியும்.
நானும் ஐயா எல்லா கிராமத்துக்கும் போயிருக்கிறேன். ஐயா கிட்ட யாரும் கிட்ட நெருங்க முடியாது. நான் இன்னைக்கு பார்த்தா 78 சட்டமன்ற தொகுதியில நான் அத்துணை கிராமத்திலையும் நான் கொடியேற்றிருக்கிறேன். 78 சட்டமன்ற தொகுதியில அனைத்து கிராமத்தையும் நான் கொடியேற்றிருக்கிறேன். 20 ஆண்டு, 25 ஆண்டு, 22 ஆண்டு. நான் வரப்போ தர்ம வேலுச்சாமி தர்ம இந்த மாவட்டம் இல்ல. இப்படி போய் ஒவ்வொரு கிராமம், தருமபுரி 5 தொகுதியிலையும் எங்க எல்லா கிராமத்திலையும் நான் கொடியேற்ற கல்வெட்டு இருக்கு. இங்க மட்டும் கிடையாது. இங்க ராசா ஒரு நாள் ஒரே நாள்ல 120 கோடி, அடுத்த நாள்ல 120 கோடி. ராசா ராத்திரிக்கு பவானி தொகுதியில ஞாபகம் இருக்கு. ராத்திரி விடிய காலையில 3 மணிக்கு போறேன். எப்போ விடிய காலையில 3 மணிக்கு போறேன் பவானி தொகுதியில. அப்படியே ஊரு 1000 1500 பேர் பெண்கள் ஆளுங்க படுத்துட்டு இருக்காங்கன்னா காலையில இருந்து ஏத்திட்டு இருக்கிறேன் நான். நேரம் இல்லை, ஏத்திக்கிட்டே போறோம், ஏத்திக்கிட்டே போறோம். 3 மணிக்கு போனா பட்டாசு வச்சுட்டு அப்படியே அப்படியே ஊர் அப்படியே உட்காரு. அந்த மாதிரி நான் என் வாழ்க்கையில எங்கேயும் நான் பார்த்தது கிடையாது. உட்கார்ந்து 3 மணிக்கு, இப்பெல்லாம் 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும். நல்ல வேலை இல்ல, விடிய விடிய விட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. எல்லாம் போய் உட்கார்ந்து பண்ணிட்டு ஏத்திட்டே இருந்தோம். இவ்வளவு பண்ணி. ஏன் ஐயா சொன்னாரு நம்ம செய்யணும். சமுதாயத்துக்காக உங்களுக்கு தான் இனியே நம்ம செய்ய போறோம். வந்துட்டோம் இங்க. ஐயா வழியில நம்ம வந்துட்டோம், எல்லாம் வந்திருக்கிறோம். ஐயாவுடைய கொள்கைகள், ஐயாவுடைய லட்சியங்களை நம்ம நிறைவேற்றுவோம். ஐயா எதுக்கு இந்த இயக்கத்தை தொடங்கினார்? அந்த கொள்கைகள், அந்த லட்சியம் நிச்சயமாக நம்ம நிறைவேற்றுவோம். மாற்றுக்கிறது கிடையாது. அதனால இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் இந்த நேரம் இந்த மாநாட்டை பத்தி பெருமையா எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா இது நம்முடைய எதிரிகள் சூழ்ச்சியால் இந்த மாநாட்டு வெற்றியை அப்படி சீர்குலைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்குள்ளே ஒரு சண்டையை மூட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு அப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்தணும். அதற்கு நம் போராட்டங்கள் எல்லாமே நம்மளுடைய இலக்கு நிறைய இருக்கு. நம்ம கொள்கைகள் இலக்கெல்லாம் இருக்கு. அதுல என்னென்னு நம்ம சொல்லுவோம், சொல்ல போறோம். அதே வேளையில என் தம்பிகள், என் தங்கைகள், அண்ணன்மார்கள் எல்லாம் அடுத்தது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி 26ல நம்ம எப்படி ஆட்சிக்கு வருவோம், நம்ம கூட்டணி எப்படி ஆட்சிக்கு வரும், இதையெல்லாம் நாம் சிந்தித்து நாம் செயல்படணும். ஏன்னா உன் சொல்றது இவன் சொல்றது யார் சொல்றதுலாம் இது மாதிரி இந்த குழப்பங்கள் எல்லாம் அதை நீங்க குழப்பாதீங்க. ஏன்னா நம்முடைய இயக்கம் ஒரே இயக்கம், நம்முடைய இலக்கு இருக்கிறது.
இவ்வளவு காலமா நம்ம கட்சி கிட்டத்தட்ட நம்ம கட்சிக்கு 36 வயசு, 35 36 வயசு. யார் யாரோ ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் நம்ம வர முடியும், நம்ம வருவோம், நிச்சயமாக வருவோம். கடந்த ஒரு மாதமா எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை. எனக்குள்ள பல கேள்வி தினமும் நான் கேட்டுட்டு இருக்கேன். என்னடா நான் தப்பு பண்ணேன், என்ன நான் தப்பு பண்ணேன்? தூங்குறதுக்கு முன்னாடி இதுதான் எனக்கு மனசு வரும். தூங்கி எழுந்த உடனே எனக்கு ஒரு கேள்வி, என்ன நான் தப்பு பண்ணேன், ஏன் நான் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல். என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு. என்ன இருக்கு? இவ்வளவு காலமா ஐயா என்னென்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தவன். இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன். அது என்னுடைய கடமை, என்னுடைய கடமை. நம்ம இலக்கு என்ன? சமுதாயம் முன்னேறினால் தமிழ்நாடு முன்னேறும். தனிப்பெரும் சமுதாயம், கேரளாவில் ஈழவர் சமுதாயம் என்கிறார்கள். அவர்கள் தனிப்பெரும் சமுதாயம். அவர்களுக்கு அங்கே 14 விழுக்காடு இடஒதுக்கீடு. தமிழ்நாட்டில் வன்னியர்கள் தனிப்பெரும் சமுதாயம் எதுவும் கிடைக்கல. நேற்று கூட ஒருத்தர் வந்தார், எனக்கு பத்திரிகை வச்சு போனார். திமுகவில் ஒரு முக்கியமான நபர், அவர் மகனுக்கு கல்யாணம். அவர் சொன்னார் எனக்கு, ஏன் நீங்க சொல்ற வரைக்கும் மாநாட்டுல நாங்க எல்லாம் பார்ப்போம், நீங்க சொல்ற வரைக்கும் எனக்கு புரியல, இவ்வளவு பின்தங்கி இருக்கிறாங்க சமுதாயம், நீங்க எவ்வளவு உதாரணங்கள் சொன்னீங்க. காவல்துறையில இன்னைக்கு 109 பேர் உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க, டிஜிபி, ஏடிஜிபி, டிஐஜி, ஐஜி 109 பேர் இருக்கிறாங்க. அது எத்தனை வன்னியர்கள்னா ஒருத்தர் தான். அப்ப என்ன அர்த்தம்? எம்பிசி வந்து 36 ஆண்டுகள் ஆகிறது. 36 ஆண்டுகள்ல ஒரே ஒரு வன்னியர் தான் உயர்ந்த காவல்துறை அதிகாரியா வந்திருக்கிறார். இதுதான் சமூக நீதியா? ஆனா அரசு என்ன சொல்லுது? வன்னியர்கள் 10%, 12%, 13% வந்துட்டாங்க, பொய் தகவல் சொல்லிட்டு இருக்கு. இது ஒண்ணு போதும்.
அன்னைக்கு 36 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க 10% வன்னியர்கள் நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா, 20% எம்பிசில 10% வன்னியர்கள் கிடைச்சிருந்ததுன்னா இந்நேரம் குறைஞ்சது ஒரு 10 பேர் போலீஸ் உயர் அதிகாரி வந்திருப்பாங்க. டிஜிபி, டிஐஜி, ஐஜி, ஏடிஜிபி வந்திருப்பாங்க. ஒருத்தர் தான் வந்திருக்கிறாங்க. என்ன ஆகும்? நமக்கு 1% தான் கிடைக்கும் இடஒதுக்கீட்டுல, 20%ல. இதுதான் உயிர் நீத்தாங்களா? இதுதான் தியாகம் செஞ்சாங்களா? நத்தம்பேட்டில் தியாகம் செஞ்சாரு மயில்சாமி இதுதான் செஞ்சாரா? சுப்பிரமணி செஞ்சாரு, சுப்பிரமணி இதுதான் செஞ்சாரா? தியாகம் செஞ்சாரா? இதுதான் 21 தியாகிகள். முதல் நாள் அந்த ஒரு வாரத்துல 27 தியாகிகள் வந்து நின்றாங்க. அன்னைக்கு அந்த ஒரு வாரம் சாலை மறியல் மட்டுமில்லை, இது வரைக்கும் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த இயக்கத்துக்காக, கட்சிக்காக. கேட்கறது இல்லை. எங்களுக்கு நியாயம் வேண்டும், எங்களுக்கு நீதி வேண்டும், சமூக நீதி வேண்டும், எங்கள் உரிமைகள் வேண்டும். இன்னும் நாங்கள் சும்மா இன்னும் கை கட்டி அடிமைகளாக இருக்க மாட்டோம். நாங்க சும்மா உங்ககிட்ட ஐயா இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சம் பண்ணுங்க, இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சம் இடஒதுக்கீடு, கொஞ்சம் மனசு பண்ணுங்க, கொஞ்சம் மனசு வைங்க. ஐயா பார்த்தா கெஞ்சினார் யாரு? எம்ஜிஆர் கெஞ்சினார், பிசி அலெக்சாண்டர், ஜானகி அம்மா, பிசி அலெக்சாண்டர், கலைஞர் கெஞ்சினார், ஜெயலலிதா அம்மையார், எடப்பாடி பழனிசாமி, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் நான் சொல்றேன், இனி வரும் காலம் நம் காலம். நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருங்க. நமக்குள்ள எல்லாம் ஒற்றுமையா அணுகணும். அதனால இதை நாம் எல்லோரும் உணர்ந்து வரும் காலம் நாம் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து நாம் அணுகுவோம், வெற்றி பெறுவோம். சொல்றது போல இரண்டாவது முதல் வெற்றி என்னன்னா 2026ல நம்ம வெற்றி பெறுவோம். முதல் வெற்றி அது. ஏன்னா நம்ம ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். இல்லைன்னா அவங்க கிட்ட கேட்கணும், இவங்க கிட்ட கேட்கணும், எல்லாரையும் கேட்டுட்டு தான் இருப்போம். இன்னும் அதுக்கு என்னென்ன செய்யணும்னு தெரியும். அதனால இந்த செய்தியுடன் இன்னைக்கு நம்முடைய கனல் ராமலிங்கம் அவருடைய ஆன்மா சாந்தியடைய வேண்டும். அவருடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மூத்த முன்னோடிகளுக்கும் ஐயா சார்பிலும் பாட்டாளி கட்சி சார்பிலும் வன்னியர் சங்கம் சார்பிலும் உங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிக்கின்றோம். பெரியவர் அண்ணா கனல் ராமலிங்கம் அவருடைய கனவு நனவாக்க வேண்டும். அவருடைய கனவு என்ன? இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும். அதை நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அவர் கனவை நாம் நினைவாக்குவோம் என்று சபதம் ஏற்று நாம் ஒவ்வொருவரும் சபதம் ஏற்போம் என்ற நேரத்திலே சொல்லிக்கொண்டு அமர்கின்றேன். நன்றி.